இன்னைக்கு சிலது உதிர்ந்து போச்சு, சிலது இல்லாம போச்சு, அதோட கூட வசனம் போகல. நீ சொல்லு, பின்னும் கூப்பிட்டு இனி என்ன சொல்ல ஆண்டவரே, நினைச்சது மாதிரி நடக்கல, எதிர்பார்த்தது கிடைக்கல, இனி என்னத்தை சொல்ல சொல்லு. இந்த காலை வேளையில சமீபத்திலும் தூரத்திலும் ஆயிருந்து இதை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் பின்னும் சொல்லுன்னு சொல்லி சொல்லுகிறார். என்னத்தை சொல்ல சொல்லு. புல் உதிர்ந்து உலர்ந்தது உண்மைதான், பூ உதிர்ந்தது உண்மைதான், வசனம் உலரல்ல. வசனம் உனக்கென்று சொன்ன வசனம், உன் சந்ததிக்கென்று உன் குடும்பத்துக்கென்று சொன்ன வசனம் உன் மேல என்றென்றைக்கும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தையை உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் சந்ததியின் வாயிலிருந்தும் நீக்குவதில்லை என்று கர்த்தர் ஆணையிட்டு சொல்லியிருக்கிறார்.